நம்ம இலக்கியா சீரியல்ல இன்னைக்கான எபிசோடில் நம்ம கௌதம் சாரோடைய மாஸ் ஃபைட்ஸ் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கார்த்திகை காப்பாற்றுறதுக்காக இந்த எஸ்எஸ்கேடைய அடு ஆட்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் சார் பையனுக்கு அடித்து ஓட விட்டு நம்ம கார்த்திகையும் பத்திரமா வந்து மீட்டு கொண்டு போயிட போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி அதில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம கார்த்திக் பையனுக்கு சூப்பராக பிளான் போட்டு பாத்ரூம் வழியாக அந்த ரவுடிங்களுக்கு தெரியாமல் பையனுக்கு எகிரி வச்சு தப்பிச்சு போயிடுறாங்க. ஆனால் அந்த ரவுடிங்க உடனே இந்த விஷயத்தை எஸ்எஸ்கே கால் பண்ணி சொன்ன உடனே அந்த எஸ்எஸ்கே பையனுக்கு கண்டிப்பாக அந்த கார்த்திக் எங்கே போனாலும் விடாமல் பிடிச்சி கொண்டு வந்து கட்டி வைங்க அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு அந்த ரவுடிங்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அந்த ரவுடிங்களும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டு நம்ம கார்த்திக்கை மறுபடியும் அடித்து இழுத்துட்டு வந்து அதே இடத்துல வந்து கட்டி வச்சிடுறாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் இருக்கிற இடம் தான் முன்னாடியே நம்ம கௌதம் சார் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா? அதனால் நம்ம கௌதம் சார் பையனுக்கு மறுபடியும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்து நம்ம கார்த்திக் இருக்கிறத பார்த்துட்டு அந்த ரவுடிங்க எல்லாரையும் பையனுக்கு அடித்து ஓட விடுறாங்க. நம்ம கௌதம் சாருடைய ஃபைட் சீன் பிடிக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சூப்பர் கௌதம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கௌதம் சாருடைய ஃபைட் சீன் பார்த்தீங்கன்னாக்கா தரமாக இருக்க போகுது. வரப்போகிற எபிசோடில் எல்லாரையும் நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஆளாக அடித்து ஓட விட்டுட்டு நம்ம கார்த்திக்கை வந்து காப்பாற்றுறாங்க. நம்ம கார்த்திக் நம்ம கௌதம் சார் வந்ததை பார்த்துட்டு ரொம்பவுமே வந்து சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் பையனுக்கா நம்ம கௌதம் சாரை பையனுக்கா கட்டி பிடிச்சி ரொம்ப thanks அண்ணா அப்படின்னு மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னை யார் எதுக்கு கடத்தி வச்சாங்க அப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு மாதிரி நம்ம கார்த்திக் பையனுக்கு நம்ம கௌதம் சார் கிட்ட வந்து சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரமே உனக்கு எல்லா உண்மையும் தெரிய வரும், நீ என் கூட வா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு நம்ம கார்த்திக்கை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு விடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சாணியமாக நம்ம பைரவியெல்லாம் நம்ம கார்த்திக்கை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. கார்த்திக் எப்போ வந்த ஹைதராபாத்லேருந்து அப்படின்னு மாதிரி கேட்கும்போது நம்ம கார்த்திக் பையனுக்கு நான் எங்கே ஹைதராபாத் போனோம் அப்படின்னு மாதிரி மிகப்பெரிய ஒரு சந்தேகமே பையனுக்கு அந்த இடத்துல தொடர ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலி, இந்த அஞ்சலிக்கும் இந்த எஸ்எஸ்கேவுக்கும் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியவும் ஒரு சூப்பரான வலை விரிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். இந்த அஞ்சலி கண்டிப்பாக நம்ம கார்த்திக் தொலைஞ்சு போயிட்டாங்க, அதாவது அந்த ரவுடிங் கிட்டேருந்து தப்பிச்சிட்டாங்கன்னு தெரிய வந்த உடனே அந்த எஸ்எஸ்கே கிட்ட எஸ்எஸ்கே கூட சேர்ந்து பிளான் போடுறதுக்காக போவான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம கௌதம் சார் பையனுக்கு இலக்கியாவை வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ண வச்சாங்க. அதே மாதிரி தான் இந்த அஞ்சலியும் அந்த எஸ்எஸ்கே கிட்ட போயிட்டு பேசுகிறத எல்லாத்தையும் நம்ம இலக்கிய பையனுக்கு ரெக்கார்ட் பண்ணி அதை எடுத்துகிட்டு வந்து வரப்போகிற எபிசோடில் நம்ம கார்த்திக்கிட்ட வந்து போட்டு காட்ட போகிறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம கார்த்திக் பயங்கரமாக வந்து கோவப்படுறது மட்டும் இல்லாமல் அப்படின்னா இத்தனை நாளாக நீங்கள் சொன்ன மாதிரி அவள் கர்ப்பமாகவும் கிடையாது, அவள் சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் என்னை கல்யாணமே வந்து பண்ணியிருக்கா, அவள் ஒரு மனுஷியே கிடையாது, இதுக்கப்புறம் அவள் என் கூட வாழ்கிறதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் அந்த அஞ்சலியை வீட்டு விட்டு மட்டும் இல்லாமல் அந்த அஞ்சலியை போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்து அந்த அஞ்சலி ஜெயிலேருந்து வெளியே வராத மாதிரி கள்ளி திங்க வச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. ஆனால் இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா இந்த டேரக்டர் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்குற மாதிரி கதையை கொண்டு போகிறதே கிடையாது. இந்த அஞ்சலி இந்த முறையை தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது. நம்ம கார்த்திக்கும் நம்ம கார்த்திக் வந்து உண்மை தெரியுமான்னு கேட்டால் சந்தேகம் தான். இந்த அஞ்சலியும் இந்த எஸ்எஸ்கே தான் கடத்தினதாக்கல அப்படின்னு கொஞ்சம் தெரிய வரதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன தான் நடக்குதுன்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.